கேன்சர் செல்லுக்கான விதைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் உடம்புலையும் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற அத்தனை ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2லேருந்து 20% கேன்சர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் உதவி பண்ணிகிட்ருக்கு. கார்போஹைட்ரேட்டையும் ப்ரோட்டீனை மட்டும்தான் அந்த கிளைகாலிசிஸ் மெத்தட் மூலிமா நீங்கள் எனர்ஜி எடுக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபேட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அந்த ஃபேட்டை இந்த கிளைகாலிசிஸ் மெத்தடு மூலிமா அது ஜீரணம் பண்ணி அதுக்கு சாப்பிட தெரியாது. இப்போ நார்மல் செல்லுக்கு சாப்பிட தெரியும், கேன்சர் செல்லுக்கு சாப்பிட தெரியாது. கேன்சர் பேஷண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வீக் ஆகிட்டே போவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான். இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி, டீ, காஃபி. ஸோ மாவு சத்தும் புரோட்டீனை மட்டும்தான் அதுக்கு சாப்பிட தெரியும். கொழுப்பு சார்ந்த உணவு, நார்ச்சத்து சார்ந்த உணவு நம்ம கொடுக்கும்போது கேன்சர் செல்ஸை முழுமையாக நம்ம உடம்புல இருந்து அழிக்க முடியும்.
ஸோ அது என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்ல முடியுமா சார்?
தேங்காய் பால், அந்த தேங்காய் துருவல் வந்து யூஸ் பண்ணுறது, ரூட்ஸ் அண்ட் டியூபர்ஸ், உருளைக்கிழங்கு, கிழங்கு வகைகளை தவிர்த்துட்டு இதில் நம்ம சவுத் இந்தியனில் இதை வச்சு என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து கேன்சர் பேஷண்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணுறேன்னா இந்த மாதிரி உணவுகளும் ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 50 ml தேங்காய் எண்ணெய் குடிக்கிறதுக்கு கொடுப்பேன். ஆமாம். ஸோ அப்போது நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி சொன்ன இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி புளிக்க வைக்க முடியாதோ அந்த மாதிரி கேன்சர் செல்னால
Saubhagya Home and Kitchen Appliances.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.
Sir, இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களாம் என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடணுன்றதே வந்து ஒரு டீட்டெயில்டாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், அவங்க இந்த இந்த உணவுகள்லாம் எடுத்தால் அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னா என்னென்ன உணவுகள் சொல்வீங்க?
கேன்சர் செல்லுக்கான விதைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் உடம்புலையும் இருக்குது. பட் அதுக்கான என்விரான்மெண்ட், அதாவது ஒரு விதையை வந்து நல்ல மண்ணில் கொண்டு போய் போட்டால் தான் வந்து அது செடியாக முளைச்சி வரும். அந்த மாதிரி கேன்சர் செல் அப்படின்றது எல்லார் உடம்புலையும் இருக்கும்போது அதுக்கான என்விரான்மெண்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து ஒரு நோயாக உற்பத்தி ஆகும். ஸோ இன்றைக்கி மாற்று கருத்து இருக்கவங்க, அதாவது கேன்சரோட ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கீமோதெரப்பி, ரேடியேஷன், சர்ஜரி பண்ணுவாங்க. அப்புறம் ஊருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு சொல்லுவாங்க. மாற்று கருத்து இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, cancer is a metabolic disease அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெட்டபாலிசம் அப்படின்றது என்னன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்று கருத்து இருக்கவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற அத்தனை ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2லேருந்து 20% கேன்சர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் உதவி பண்ணிகிட்ருக்கு. மீதி 80% பேஷண்ட்டுக்கு வந்து ஸோ எந்த விதமான பயன் இல்லை, அதனால் இறந்து போகிறது இது மாதிரி இருக்குது. ஸோ அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது அடிப்படை புரிஞ்சிக்கிற விஷயமே தவறாக இருக்குது. ஸோ கேன்சருன்றது ஒரு மெட்டபாலிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லும்போது மெட்டபாலிசம்னா என்னன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது. அந்த கோடிக்கணக்கான செல்கள் வந்து எப்படி வந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம சாப்பிடும்போது ஒன்று குளுக்கோஸ் இருக்கும், இல்லை ப்ரோட்டீன் இருக்கும், இல்லை ஃபேட் இருக்கும். அந்த ஃபியூலை எடுத்துட்டு ஆக்சிஜன் மூலிமா அந்த செல்லுக்குள்ளே இருக்கிற மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு இருக்கும். அந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து இந்த ஆக்சிஜனையும் குளுக்கோஸையும் வச்சு எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இதில் வந்து ரெண்டு வகையே இருக்குது. ஒன்று வந்து ஆக்சிடேட்டிவ் பாஸ்போரிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகையான மெட்டபாலிசம் பார்த்தீங்கன்னா கிளைகாலசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வந்து ஆக்சிடேட்டிவ் பாஸ்போரிலேஷன் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா ஆக்ஸ்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா ஒரு செல்லு அது மைட்டோகாண்ட்ரியா வந்து ஆக்சிஜனை பயன்படுத்தி எரிக்கிற முறை. கிளைகாலிசிஸ் என்ற மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபியூல் வருது, குளுக்கோஸ் வருது, ஆக்சிஜனே இல்லாமல் அதை வந்து ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் மூலிமா புளிக்க வச்சு அது எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன். எடுத்துக்காட்டுக்கு உங்ககிட்ட ரெண்டு டைப்பான கார் இருக்குது. நம்பர் 1 கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல்லையும் ஓடும், டீசல்லையும் ஓடும், எலக்ட்ரிக்லேயும் ஓடும். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லையும் எலக்ட்ரிக்லேயும் ஓடும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுங்க. ஸோ இப்போது நார்மல் செல் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த நம்பர் 1 கார் மாதிரி தான் பெட்ரோல், டீசல், எலக்ட்ரிக்கில் போகிற மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், ஃபேட் இது மூணுமே அந்த நேரத்துக்கு எது அவைலபிளாக இருக்கோ அதை பயன்படுத்தி நார்மல் செல் இயங்கிட்டு இருக்கும். அப்புறம் நம்பர் 2 கார் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கிளைகாலசிஸ் என்ற மெத்தட். அது வந்து பெட்ரோல் ப்ளஸ் எலக்ட்ரிக் அப்படின்னும் போது அந்த பெட்ரோல் கொடுத்தா மட்டும்தான் அந்த கார் ஓட்ட முடியும், இல்லைன்னா எலக்ட்ரிக் கொடுத்தா மட்டும்தான் ஓட்ட முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து டீசல் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன ஆகும், அது இன்ஜின் வந்து ஃபெயில் ஆகிறது, அந்த வண்டி ஸ்பாயில் ஆகிறது, அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போது நம்ம நார்மல் செல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளுக்கோஸ் கொடுத்தாலும் இயங்கும், ப்ரோட்டீன் கொடுத்தாலும் இயங்கும், ஃபேட் கொடுத்தாலும் அதுலேருந்து எனர்ஜி டெரைவ் பண்ணும். ஆனால் இந்த கேன்சர் செல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நான் ரெண்டு மெட்டபாலிசம் சொன்னேன், ஆக்ஸ்பாஸ் அண்ட் கிளைகாலிசிஸ். இந்த கேன்சர் செல் வந்து ஆக்ஸ்பாஸ் என்ற மெத்தடை யூஸ் பண்ணாது. ஏன்னா இந்த செல்லுக்குள்ளே மைட்டோகாண்ட்ரியா இருக்கு இல்லையா, அந்த மைட்டோகாண்ட்ரியான்றது ஒரு பாய்லர் ஃபேக்ட்ரின்னு வச்சுங்களேன். அந்த ஃபேக்ட்ரி டேமேஜ் ஆகிருக்கும் போது இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஆக்ஸ்பாஸ் என்ற மெத்தடை யூஸ் பண்ணாமல் கிளைகாலிசிஸ் அப்படின்ற ஃபெர்மெண்டேஷன், அதாவது புளிக்க வச்சு அதுலேருந்து எனர்ஜி எடுக்கிற மெத்தடை மட்டும்தான் அந்த கேன்சர் செல்னால பயன்படுத்த முடியும். இப்போது நீங்கள் நார்மல் செல்லுக்கு குளுக்கோஸ், புரோட்டீன், ஃபேட் கொடுத்தா எது கொடுத்தாலும் ஜீரணம் பண்ணிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். இந்த கேன்சர் செல்லுக்கு இந்த கிளைகாலிசிஸ் மெத்தட் மூலிமா கார்போஹைட்ரேட்டையும் புரோட்டீனை மட்டும்தான் அந்த கிளைகாலிசிஸ் மெத்தட் மூலிமா நீங்கள் எனர்ஜி எடுக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபேட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அந்த ஃபேட்டை இந்த கிளைகாலிசிஸ் மெத்தடு மூலிமா அது ஜீரணம் பண்ணி அதுக்கு சாப்பிட தெரியாது. இப்போ நார்மல் செல்லுக்கு சாப்பிட தெரியும், கேன்சர் செல்லுக்கு சாப்பிட தெரியாது. ஸோ இப்போது உங்கள் டயட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளைகாலிசிஸ் மெத்தட் மூலயமா மட்டுமே பண்ணக்கூடிய அந்த கேன்சர் செல்லுக்கு ஃபேட்டு வந்து அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கேன்சர் செல்னால உயிர் வாழவே முடியாது. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஜெயிலில் வந்து ஒரு கைதி ஒரு ரூமில் அடைச்சிட்றாங்க, அது கூடவே ஒரு நாயை உள்ளே விட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். சாப்பாட்டு கூட வெளியே விடாமல் சாப்பாடு உள்ளே கொடுக்குறாங்க. மொதல் நாள் வந்து சிக்கன் கொடுக்குறாங்க. நீங்கள் சாப்பாடு உள்ளே கொடுத்துட்றீங்க, நீங்கள் தொட போனீங்க அப்படின்னா நாய் உங்களை சாப்பிட விடுமா?
கிட்ட போனாலே என்ன பண்ணும்? குறைக்கும், இல்லை கடிக்க வரும், இல்லை பிடுங்கி சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டாவது நாள், மூணாவது நாள், 10வது நாள் வரைக்கும் வெறும் சிக்கனே கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீக்னஸ் ஆகிட்டே போகும். ஏன்னா சாப்பிட மாட்டோம். நாய் வந்து சாப்பிட்டு தெம்பாக இருக்கும். 11வது நாள் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம தெம்பாக சாப்பிட்லாம், ஏன்னா நம்மளை சாப்பிட விடும். அதுக்கான உணவு கிடையாது, அது சாப்பிடாது. நெக்ஸ்ட்டு ஒரு 10 நாளைக்கு வந்து நம்ம மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு 20 நாள் நம்ம மட்டுமே ஃப்ரூட்ஸ் மட்டுமே கொடுக்குறாங்க, நம்ம மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கலாம். அப்போ அந்த நாய் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு கிடைக்காம வீக் ஆகிட்டு இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம நார்மல் செல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குளுக்கோஸ், புரோட்டீன், ஃபேட் எல்லாம் சாப்பிட தெரியும். கேன்சர் செல்லுக்கு ஃபேட்டை சாப்பிட தெரியாது. ஏன்னா அதில் இருக்கிற ஃபேக்ட்ரி, அந்த பாய்லர் பார்த்தீங்கன்னா கொழுப்பை எரிக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸே அங்கே இல்லை.
ம்.
ஸோ அப்போது நீங்கள் கொழுப்பு மட்டும் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஜெயிலில் ஒரு மனுஷனுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்த மாதிரி அங்கே சிக்கனை மொத்தமாக கட் பண்ணி ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுக்குறீங்க, இங்கே ஃபேட் மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா எப்படி அந்த நாய் வந்து சாப்பாடு கிடைக்காம இறந்து போச்சோ அந்த மாதிரி கேன்சர் செல்லை சாகடிக்க முடியும். எப்படின்னா நீங்கள் அதிகப்படியான ஃபேட்டும் ஃபைபர் சாப்பாடு கொடுக்கும்போது.
ம்.
இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இட்லி மாவு வச்சுருக்கீங்க, ஒரு கப்பில் வந்து நெய் வச்சுருக்கீங்க, தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கீங்க. இட்லி மாவு மட்டும் ஏன் புளிக்குது?
அதுக்கு அந்த ப்ராசஸ்.
நெய் தேங்காய் எண்ணெய் புளிக்கல. ஸோ இது இட்லி மாவு புளிக்கிறதுக்கு பாக்டீரியா வேணும். ஸோ இந்த பாக்டீரியா எல்லாமே ஒரு செல் உயிரினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு செல் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ். நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, கிளைகாலிசிஸ் என்ற மெத்தட் மூலிமா ஃபெர்மெண்டேஷன், புளிக்க வச்சு எனர்ஜி எடுக்கிறது தான் பாக்டீரியாஸ் பண்ணுற வேலை. அதனால தான் இட்லி மாவு புளிக்குது. ஸோ அப்போது இந்த கேன்சர் செல்லும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடை மட்டும்தான் பயன்படுத்தும்.
ம்.
ஸோ ஃபெர்மெண்டேஷன், அந்த கிளைகாலிசிஸ் என்ற மெத்தடை மட்டும்தான் பயன்படுத்தி எப்படி அந்த இட்லி மாவில் இருந்த கிருமி அதை புளிக்க வச்சதோ அதே ப்ராசஸ் தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் நடக்கும்.
ஓகே.
ஸோ அப்போது ஏன் நெய் புளிக்கல அப்படின்னா நெய் ஃபுல்லாக ஃபேட்டு. தேங்காய் எண்ணெய் ஏன் புளிக்கலன்னா தேங்காய் ஃபுல்லாக ஃபேட்டு. ஸோ இப்போது இந்த ஃபேட் வந்து கேன்சர் செல்லுக்கு சாப்பிட முடியல, சாப்பிட தெரியலன்னும் போது நீங்கள் ஃபேட்டே கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புலேருந்து கேன்சரை முழுமையாக ஒழிச்சிட முடியும்.
ஓ!
ஸோ இவ்வளோ ஒரு சிம்பிளான ப்ராசஸ் தான். ஸோ இது இப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் பேஷண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வீக் ஆகிட்டே போவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான். Idli, dosa, pongal, puri, chapati, tea, coffee, biscuits, rusk இது சாப்பிட்றாங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஜெயிலில் சொன்னேன் இல்லைங்களா, மனுஷனும் நாயும் இருக்கும்போது நீங்கள் நாய்க்கான சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கீங்க, நீங்கள் வீக் ஆகிட்டு தான் போவீங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் தெம்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அது சாப்பிடக்கூடிய சாப்பாடை ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். அது சாப்பிடக்கூடிய சாப்பாடு இனிப்பு, மாவு, இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ஓகே.
ஸோ மாவு சத்தும் புரோட்டீனை மட்டும்தான் அதுக்கு சாப்பிட தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் ரிசெப்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு செல் இருக்கும், அதுக்கு இன்சுலின் ரிசெப்டார்ஸ் இருக்கும். இந்த இன்சுலின் ரிசெப்டார்ஸ் தான் என்ன பண்ணும்னா இன்சுலினை ரிசீவ் பண்ணிவிட்டு, இன்சுலின்ன்றது சாவி மாதிரி, அதை ரிசீவ் பண்ணிவிட்டு அந்த குளுக்கோஸை உள்ளே விடுறது தான் இதனோட வேலை. இந்த இன்சுலின் ரிசெப்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் செல்லை விட கேன்சர் செல்லுக்கு 10லேருந்து 15 மடங்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போது நீங்கள் சாப்பாடு கொடுத்த உடனே ஃபுல்லாக அது வாங்கி வச்சுக்கும். இது எப்படி ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கேன்சர் இருக்குது அப்படின்னா பெட் ஸ்கேன் அப்படின்னு எடுப்பாங்க. பெட் ஸ்கேன் என்ன அப்படின்னா ஒரு ஃப்ளூயிட் ஒன்று கொடுப்பாங்க, FDG அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ளூரோ டிஆக்சி குளுக்கோஸ். அந்த ஃப்ளூயிடை வந்து என்ன அப்படின்னா ரேடியோ ஆக்டிவ் பண்ண குளுக்கோஸ். அது வந்து ஒன்று சலைனில் ஏற்றுவாங்க, இல்லை குடிக்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை ஸ்கேன் பண்ணும்போது கேன்சர் எங்கே இருக்குன்றது கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இது வந்து அந்த குளுக்கோஸ் போச்சு இல்லைங்களா, மொத்தம் அந்த கேன்சர் செல்லு வாங்கி வச்சுக்கும்.
ஓகே.
ஸோ மொத்தம் அந்த, ஏன்னா இன்சுலின் ரிசெப்டார்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மொத்தமாக அது வந்து அந்த குளுக்கோஸை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணோம்னா அப்போ தான் நம்ம அந்த இமேஜ் வந்து கேட்ச் பண்ணோம். அப்போ எங்கே கேன்சர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது இது மூலியமாகவே நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கேன்சருக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு, இனிப்பு சார்ந்த உணவுகள், மாவு, மாவு சார்ந்த உணவுகள். ஸோ இந்த கேன்சர் செல்லு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபெர்மெண்டேஷன் என்ற ப்ராசஸில் தான் வந்து அது சர்வை பண்ணுது, எனர்ஜி டிரைவ் பண்ணுது. அது வந்து பெட் ஸ்கேனே நமக்கு ப்ரூவ் பண்ணுது. அதுதான் பெட் ஸ்கேனில் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டபாலிக்கலி ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் எழுதியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பிடிச்ச உணவு குளுக்கோஸ் அண்ட் மாவு. அதை தவிர்த்துட்டு கொழுப்பு சார்ந்த உணவு, நார்ச்சத்து சார்ந்த உணவு நம்ம கொடுக்கும்போது கேன்சர் செல்ஸை முழுமையாக நம்ம உடம்புல இருந்து அழிக்க முடியும்.
ஓகே. ஸோ அது என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்ல முடியுமா சார்? இந்த கொழுப்பு சார்ந்த உணவும், நார் சார்ந்த உணவும் என்னென்ன அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுமா?
ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சார்ந்த உணவு தாவரத்துலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் பால், அந்த தேங்காய் துருவல் வந்து யூஸ் பண்ணுறது.
ம்.
அதுக்கப்புறம் பாதாம், வால்நட்டு, அந்த மாதிரி உணவுகள். நார் சத்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் அப்படின்னும் போது இந்த ரூட்ஸ் அண்ட் டியூபர்ஸ், உருளைக்கிழங்கு, கிழங்கு வகைகளை தவிர்த்துட்டு நம்ம அந்த காய்கறி இதில் நம்ம சவுத் இந்தியனில் இதை வச்சு என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்னா வெஜிடபிள் ஸ்டூ பண்ணலாம்.
ம். ம்.
அப்புறம் திருநெல்வேலி சொதி பண்ணுவாங்கல்ல, அது பண்ணலாம். அவியல், இது எல்லாமே கொழுப்பும் நார் சத்து சார்ந்த உணவு. ஒரு கேன்சர் பேஷண்ட் இதை மட்டுமே நம்ம சாப்பாடாக சாப்பிடும்போது அந்த கேன்சர் செல்லுக்கான சாப்பாடு கிடைக்காம அதனால சர்வை பண்றதே கஷ்டமாக்குற உணவுகள் இந்த மாதிரி உணவுகள் தான். ஸோ நிறைய காய்கறிகளை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு ஒரு வேளை சாப்பாட்லையும் கொழுப்பு சார்ந்த உணவு கொடுக்க முடியும். நான் வந்து கேன்சர் பேஷண்ட்டை எப்படி ட்ரீட் பண்றேன்னா, இந்த மாதிரி உணவுகளும் ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 50 ml தேங்காய் எண்ணெய் குடிக்கிறதுக்கு கொடுப்பேன்.
தேங்காய் எண்ணெய்.
ஆமாம். ஸோ அப்போது நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி புளிக்க வைக்க முடியாதோ அந்த மாதிரி கேன்சர் செல்னால சாப்பிட்டு வளர முடியாது. நார்மல் செல்லு ரொம்ப தெம்பா இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் டயட்டை மாற்றும் போது நீங்கள் தெம்பாகலாம், நான் கேன்சர் செல் அங்கே வீக் ஆயிரும். ஸோ இப்போ வந்து அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துட்டு இருக்கு. கேன்சர் பேஷண்ட் வீக் ஆகிட்டே போவாங்க, ஆனால் கேன்சர் மட்டும் க்ரோத் ஆகும், இன்னொரு இடத்துல பரவிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு 6 மாசத்துல திரும்ப வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க.
Stage 2, stage 3.
அப்புறம் 2 வருஷம் 5 வருஷத்துல திரும்ப திரும்ப அது வந்துட்டே இருக்கு அப்படின்னா, கேன்சர் செல்ஸை நீங்க வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி முழுமையா அழிக்கிறது அப்படின்றத தாண்டி சாப்பாடு வந்து நீங்க அதை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு விதையை வந்து அதுக்கான சரியான மண்ணை நீங்க கொடுத்தீங்கன்னா எப்போ வேணா அதை வந்து அதுக்கு வளர்ச்சி வரும்.
Okay.
So அதனால அந்த என்விரான்மெண்ட்டை ப்ராப்பராக வச்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃபேட் அண்ட் ஃபைபர் ஃபோக்கஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சரியான தூக்கம், கொஞ்சமாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, சன்பாத்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூரிய குளியல் வந்து நம்ம பாடி டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணும்போதும் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் அது வந்து ஆக்சிஜனேஷன் அதிகப்படுத்தும். ஸோ ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற இடத்துல கூட கேன்சர் செல்ஸ்லாம் ரொம்ப வளர முடியாது.
Okay.
So அந்த கிளைகாலிசிஸ் மெத்தடில் ஆக்சிஜனே இல்லாத இடத்துல தான் அதை வந்து குளுக்கோஸை வச்சு எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணி அது வாழ்ந்துட்டு இருக்கும்.
Okay.
So சிம்பிளாக நம்ம வந்து அதை அழிக்கணும், நம்ம தெம்பாக இருக்கணும்னா நம்ம life style, food habits, eating ஹேபிட்ஸை correct பண்ணும்போது நம்ம முழுமையாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய scope.
Saubhagya Home and Kitchen Appliances.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.